Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சூனா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். நிறைய நியூ சப்ஸ்கிரைபர், நியூ கஸ்டமர் நிறைய வந்துக்கிட்டே இருக்கீங்க. உண்மையாகவே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே கேட்குறது ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா? ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஆஃபர் ப்ரைஸ் saree collections. நிறைய நியூ சப்ஸ்கிரைபர், கஸ்டமர் வந்துகிட்டே இருக்கீங்க. உண்மையாகவே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம சேனலை பார்க்குற எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப வேண்டி விரும்பி தான் கேட்டுக்கிறோம். அழகான எல்லோவில் நல்ல ஒரு ஃப்ளாரல் ஆல் ஓவர் டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். அதுலேயும் நல்ல சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான காஃபி ப்ரௌன், நல்ல ஒரு பிளைன் saree, soft Poonam material. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன் ரெட் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? நல்ல ஒரு சாட்டின் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் saree collections தான். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் கிரீன், நல்ல ஒரு செக்குடு எம்போசிங் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் அழகா இருக்குல்ல? இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் எல்லோ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன் ஆரஞ்சு காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு crepe material, red orange combination செம்ம. இதோட செக்குடு பேட்டர்ன்ல நல்ல ஒரு டால் டிசைன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் ப்ளூ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? சாஃப்ட் பூனம் மெட்டீரியல், பிளவுஸ் கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான டூபியான் சில்க் மெட்டீரியல், நல்ல ஒரு பாட்டில் கிரீன் பிங்க் காம்பினேஷன் செம்ம. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது, டிரான்ஸ்பரண்டா இருக்காது. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பிராசோ, நல்ல ஒரு பிங்கிஷ் மெரூன் ப்ளூ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? பீகாக் டிசைன் வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க் கிரீன் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு ஒயின், நல்ல ஒரு லைட் காஃபி பிரவுன் பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி.
அழகான நல்ல ஒரு அப்பீலிங்கான ஒரு பாட்டில் கிரீன். அதில் நல்ல ஒரு செல்ஃபாக அந்த லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு ரெட் கிரீன் இதில் மிக்ஸ்ட் ஆகி ஒரு ப்ளவுஸ் வரும் இல்லையா, அது போட்டால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு ஆல் ஓவர் டிசைனாக ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் 150. அழகான நல்ல ஒரு லீஃப் கிரீன், நல்ல ஒரு மஸ்டர்ட் அந்த பார்டர் பேட்டர்ன் வந்து ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு ரெட்ல வரப்ப அழகா இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு பாந்தினி பேட்டர்ன், நல்ல ஒரு ரெட்ல இந்த கீழே வந்து அந்த மிஸ்பிரிண்ட் ஆயிருக்கு. அதனால இதோட ப்ரைஸ் 120 ஒன்லி. அழகான orange, double side satin border, நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150. அழகான நல்ல ஒரு ராயல் ப்ளூ, அதில் ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து பார்டர்ல ஜிக்ஸாக் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா ரெட்ல வரப்ப வேற லெவல்ல இருக்கு. நல்ல சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு காப்பர் பிராசோ வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸ்டஃப் ரொம்ப செம, நல்ல வெயிட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல், நல்ல ஒரு ரெட்ல குட்டி குட்டி பூ டிசைன் வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. கஸ்தூரி கிரேப். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வந்து பிராசோ வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிரிண்டட் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான டர்ட்டி சாண்டல் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. கிரேப் மெட்டீரியல், பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் நல்ல அந்த ப்ளூல வருது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. நல்ல ஒரு crepe material, pink blue combination செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மேங்கோ எல்லோ, டபுள் சைடு நல்ல ஒரு சாட்டின் பார்டர், ஃப்ளாரல் வந்து நல்ல ஒரு வாடாமல்லி பூ கலர் காம்பினேஷன் அழகா இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் பாந்தினி பேட்டர்ன். இது 2 இன் 1 மாடல். இந்த ஜரி வந்து உங்களுக்கு தெரியுதா? வீடியோக்கு எப்படி தெரியுது தெரியல, நேரில் சூப்பராக இருக்கு. அந்த ஜரி வீவிங் வருது. பேக் சைட் பார்த்தீங்கன்னா பிளைனா இருக்கும். அழகா இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல பீகாக் டிசைன் வரப்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு அப்பீலிங்கான பிங்கா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான லைட் ரெட், டார்க் ரெட், அதுல பிரிண்டட் பேட்டர்ன் வந்து டபுள் சைடு எம்போசிங் பார்டர். இதோட பிரைஸ், இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. நல்ல ஒரு ஆரஞ்சு, ஆரஞ்சும் இல்லாம அந்த மேங்கோ இல்லாத கலர் அழகா இருக்கு. பனாரசி பேட்டர்ன், நல்ல ஒரு மேங்கோ டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். ஆல் ஓவர் டிசைன். இதோட பிரைஸ் ஒன். அழகான ரெட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் மெஹந்தி கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. அதுல லீஃப் டிசைன் வந்து ஜரி வீவிங் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட், ஹரிசாண்டல் லைன்ஸ் நல்ல ஒரு செல்ஃப் டிசைனா வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு பிளட் ரெட், கான்ட்ராஸ்டா பிளவுஸ் போட்டு வேர் பண்ணா வேற லெவல். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான லீஃப் கிரீன் ரெட், நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு கிரீன், என்ன க்ரீன்னே சொல்ல தெரியல, பேஸ்டல் க்ரீன்லேயே ஒரு விதமான டார்க் க்ரீனாக இருக்குது, அழகாக இருக்குது. நல்ல ஹரிசாண்டல் பேட்டர்னில் சாட்டின் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர், வேற லெவலில் இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு மார்பிள் ஸ்டஃப் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் மேல் டாட்ஸில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டூபியான் சில்க், அதில் நல்ல ஒரு அம்பர்லா டிசைன் வருது. ஒரு விதமான பேஸ்டல் கிரீன், அழகா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல், என்ன ஒரு கிரீனிஷ் சாண்டலாக வரும் இல்லையா, அந்த சாண்டல். அதில் பாக்ஸ் டிசைனில் ரெண்டு ரோஸ், அழகா இருக்குல்ல டிசைன்? இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் இந்த மாதிரி டாட்ஸ்ல வரப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு coffee brown, light coffee brown, அதில் பாந்தினி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மஸ்டர்ட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்கு. நல்ல ஒரு லீஃப் டிசைன் வருது. ஸ்டஃப் வேற லெவல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான light orange, dark orange floral pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் புட்டா டிசைன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப செம. கிரேப் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன்ல அந்த எம்போசிங் வரப்ப, வீடியோல தெரியுதா என்னன்னு தெரியல. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு பிளைன் saree, கான்ட்ராஸ்டா பிளவுஸ் போறப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். அதுல அந்த மயில் இறகு டிசைன் வந்து ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வந்து பீகாக் டிசைன் வரப்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான டூபியான் சில்க், நல்ல ஒரு light wooden brown, dark wooden brown, பிளவுஸ்மே நல்ல இந்த மாதிரி பேட்டர்ன் கான்ட்ராஸ்டா வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு வாடாமல்லி பூல வருமே அந்த பிங்க், டபுள் சைடு நல்ல ஒரு கோல்டன் கலர் லீஃப் டிசைன் வரப்ப செமையா இருக்கு. ஃபுல்லா சாரி ஃபுல்லா அந்த எம்போசிங் பேட்டர்ன் வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட்ல நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? க்ரஷ் மெட்டீரியல், பிளவுஸ் கான்ட்ராஸ்டா அப்பீலிங்கான கிரீனா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஸ்கை ப்ளூ, நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. டபுள் சைடு நல்ல ஒரு சாட்டின் பார்டர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான லாவெண்டர், எம்ப்ராய்டரியில நல்ல ஒரு சீக்வன்ஸ் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான red blue organza material, blouse கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட அழகான நல்ல ஒரு அப்பீலிங்கான எல்லோ, நல்ல ஒரு கார்டன் மெட்டீரியல் மாதிரி இருக்கு. அந்த அம்பர்லால வர ஹேண்டில் மாதிரி இருக்கு டிசைன்ஸ். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு டாட்ஸ் டிசைன், நல்ல ஒரு ஃப்ளாரல், நல்ல ஒரு லென்த்தாக வர்றப்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150. அழகான நல்ல ஒரு பிளைனான ஒரு கிரீன். இந்த எம்போசிங் பேட்டர்ன் வீடியோல தெரியுதா? அந்த ஹரிசாண்டல் லைன்ஸ்ல எம்போசிங்காக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆக்சுவலாக இன்னைக்கேவும் இந்த கிரீன்ல மூணு கலர் பார்த்தோம். பாட்டில் கிரீன், லீஃப் கிரீன், நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லெமன் எல்லோ, அந்த ரோஸ் வந்து நல்ல ஒரு ஆல் ஓவர் டிசைனா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. சாஃப்ட் சில்க் காட்டன், பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட், உட்டன் ப்ரௌன், நல்ல ஒரு காஃபி ப்ரௌன், இந்த காம்பினேஷன்ல செக்குடு பேட்டர்னா வரப்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட், நல்ல ஒரு பீகாக் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. ஹரிசாண்டல் லைன்ஸ்ல மேப் டிசைன் வரப்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் கிரீன்ல ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், பிளவுஸ் இந்த மாதிரி நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு பிளைன் சாரியில அந்த ஜரி வீவிங் லைன்ஸ் பேட்டர்ன்ல வருது ஹரிசாண்டலா. வீடியோல எப்படி தெரியும் தெரியல, நேர்ல சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் செக்குடு பேட்டர்ன்ல அந்த சர்க்கிள் பேட்டர்ன்ல நல்ல ஒரு எல்லோ டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. டூபியான் சில்க் அந்த மெட்டீரியல். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க் ரெட் காம்பினேஷன் சமயத்துல ஸ்டஃப் நல்ல ஒரு சாஃப்ட் போன மெட்டீரியல். பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது, இந்த டாட்ஸ் பேட்டர்ன்ல வருது. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு ஆல் ஓவர் டிசைனா ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து பிளவுஸ்மே ரெட்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன், சாஃப்ட் மிக்ஸ்டு காட்டன், நல்ல ஒரு டால் டிசைன் வந்து மிஸ்பிரிண்டிங். இந்த மிஸ்பிரிண்ட்னால இதோட பிரைஸ் 120 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கோரா cotton, double side satin border வருது. ஃபிளாரல் பேட்டர்ன், பிளவுஸ் கான்ட்ராஸ்டா பிங்க்ல வரப்ப செமையா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளைன் சாரியில double side border pattern, dark peach colour. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன்ல சர்க்கிள் பேட்டர்ன்ல இந்த பீகாக் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் போன மெட்டீரியல். இதோட பிரைஸ் 151. அழகான கிரேப் மெட்டீரியல், நல்ல ஒரு ஆரஞ்சு ரெட் ப்ளூ காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், பேரட் கிரீன் அழகா இருக்குல்ல. பிளவுஸ் நல்ல ஒரு குட்டி குட்டி டாட்ஸ் டிசைன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் கிரீன் பிராசோ பேட்டர்ன். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். ஜாயிண்ட் சாரியில நம்ம ஷாப்ல பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் கிரே காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. இந்த ஆஃபர் சாரி வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்கள் போட்டப்ப 40 சாரி தான் போட்டோம். அடுத்து 50 சாரி போட்டோம். அதுக்கடுத்து உண்மையாகவே உங்களோட சப்ஸ்கிரைபர், கஸ்டமர் எல்லாருமே உங்களுடைய சப்போர்ட்டில் இன்னைக்கு 100 saree போட்டுட்டு இருக்கோம். இந்த 100 சாரீங்கிறது இப்போ இந்த சாரியில் வந்து ஒரு சில டைம் வந்து ரெண்டு மூணு பீஸ் கூட இருக்கலாம். அந்த மாதிரி போட்டு உங்களுக்கே தெரியும், அந்த அளவுக்கு 1 ஆர் 2 ஹவர்ஸ்லேயேவும் எங்களுக்கு சேல்லாம் முடிஞ்சுது. உண்மையாகவே உங்களுடைய சப்போர்ட் தான். நான் அதை ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருக்கேன். உங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா எங்களால் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது. கண்டினியூவாக இதே ஆதரவு எங்களுக்கு வேணும். அழகான ரெட்ல கிரே காம்பினேஷன் வர்றப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு அந்த செம்மண் கலரும் இல்லாமல், ஹனி கலரும் இல்லாத, ஒரு மெரூன் கலரும் இல்லாத ஒரு கலர். என்ன கலர் நீங்களே சொல்லுங்க. எல்லா கலருமே நானே சொல்றேன். அதுல நல்லா அந்த மெட்டல் ஷிஃபான் பாங்களே, அந்த மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான எல்லோல நல்ல குட்டி குட்டி ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து பீகாக். அந்த பீகாக் அப்படியே ஒரிஜினலாக உட்காந்த மாதிரியே இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு என்ன டிசைன், நெளிவு டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு green, double side border pattern. இந்த ஆர்கன்ஸாவும் சில்க்கும் மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, அந்த மெட்டீரியல் இது. பஃபியா வராது, படிஞ்சு தான் வருது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்ன்ல ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன், நல்ல ஒரு பென்டகன், ஹெக்ஸகன் அந்த மாதிரியான டிசைனா இருக்கிறப்ப வேற லெவல்ல இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு, நல்ல ஒரு ஆல் ஓவர் டிசைனா பிராசோ பேட்டர்ன் வரப்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான லைட் கிரீன், டார்க் கிரீன், நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. அதுலேயே சர்க்கிள் பேட்டர்ன். இதோட price 150 only. Red mixed cotton, double side border pattern, பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நேவி ப்ளூ, நல்ல ஒரு மேங்கோ டிசைன், ஜரி வீவிங் வருது. பிளவுஸ்ல பாத்தீங்களா, பிளைனா வந்து ஜரி வீவிங் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ செம்மன் கலர் காம்பினேஷன், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பிராசோ பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் கிரீன்ல ஹரிசாண்டல் லைன்ஸா நல்ல ஒரு ஜரி வீவிங்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பீகாக் ப்ளூல காப்பர் ஜரி பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஹெவி பிராசோ, நல்ல வெயிட்டாவே இருக்கு. நம்ம சேனலை நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. நியூவா வர்ற சப்ஸ்கிரைபர் எல்லாமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ்மே நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. ஆரஞ்சு, நல்ல ஒரு கிரீன்ல வந்து நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் எல்லோ. நிறைய ஜாயிண்ட் சாரியில ஃபுல்லாவே பிராண்டட் தான். லக்ஷ்மிபதி, விஷால், விபுல், ஷீமோர், சித்தார்த் அந்த மாதிரி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். அந்த லக்ஷ்மிபதி சாரியில உங்களுக்கு ஹைட் பார்த்தாலே தெரியும், நல்ல லென்த்தாக வரும். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க், செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். கிரீன் பிங்க் இந்த காம்பினேஷன்ல வரப்ப வேற லெவல்ல இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு பிங்க், பிங்க்ல பாந்தினி பேட்டர்ன் வந்து double side border, sorry, single side border வந்து பிரிண்டட் பேட்டர்ன் வர்றப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன்ல நல்ல ஒரு பேரட் கிரீன், டவர் டிசைன் வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வந்து பிளவுஸ் வந்து டாட்ஸ் டிசைன்ல வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு செம்மண் கலர், பீகாக் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். ஜரி வீவிங் வருது. இதோட பிரைஸ் 151. அழகான ரெட் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான லீஃப் கிரீன்ல நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு மெரூன், நல்ல ஒரு ஹரிசாண்டல் லைன்ல ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பாந்தினி பேட்டர்ன், எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஆனா இதுல ஒரு ஸ்டெயின் இருக்கு. இந்த ஸ்டெயின் வந்து உள்ளதான் வரும். உங்களுக்கு ஓகேனா பாருங்க. பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. அதனால இதோட பிரைஸ் 120 ஒன்லி. அழகான லைட் ஆரஞ்சு, டார்க் ஆரஞ்சு, நல்ல ஒரு சாட்டின் பிராசோவா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் ஃபிளாரல் பேட்டர்ன் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ்மே பிளைனா வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட்ல நல்ல ஒரு பாந்தினி ஸ்டைல் பேட்டர்ன் வந்து நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட பிரைஸ் 151. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.